நம்ம எப்போதும் இட்லிக்கு வந்து மாவு அரிசி ஊற வைக்கும்போது நாலுக்கு ஒன்று இல்லை அஞ்சுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்று எடுப்போம். உளுந்தம் பருப்பை பொறுத்து நல்லா உபரியாக இருக்கிற உளுந்தம் பருப்பு அப்படின்னா வந்து ஆறுக்கு ஒன்று எடுக்கலாம். நான் வந்து இப்போ பன்னெண்டு கிளாஸ் வந்து அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் உளுந்து, அதாவது அரை கிலோ வரும். இது வந்து இடியாப்பத்துக்காக ஆட்டின பச்சரிசி மாவு ஒரு மாதம் ஆகுது, நான் ஆட்டலை, அதுக்காக அதையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இட்லி மாவை பொறுத்த வரைக்கும் ரேஷனில் வந்து குண்டரிசி வாங்கினாலே போதும், இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பேட்சாக வந்து அரிசி ஆட்ட போகிறேன். என்னடா இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. இதில் வந்து நம்ம பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து நாலு கிளாஸ் மாவு வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு சமம். அதுக்காக வந்து நான் நாலு கிளாஸ் வந்து மாவு வந்து கொஞ்சம் அரிசி அரைஞ்சதுக்கப்புறம் இதில் டேரெக்டாக போட்டு ஆட்டிட்டோம்னா நல்லாவே நைஸாக வந்து இந்த அரிசி மாவு இன்னும் நல்லா நைஸாக வந்து அரிசியோடு சேர்த்து புழுங்கல் அரிசியோடு சேர்த்து நல்லா ஓடிடும். இப்போ வந்து நான் இது மாதிரி ஒரு நாலு கை கிளாஸில் வந்து அளந்து பார்த்துட்டேன். நாலு கிளாஸ் வந்து ரெண்டு கிளாஸ் பச்சரிசிக்கு சமம். நம்ம வந்து பச்சரிசியை வந்து சலிச்சுக்கணும். எனக்கு வண்டு புழு எதுவுமே இல்லை, ரொம்ப புதுசான மாவு தான், ரொம்ப பழைய மாவெல்லாம் போட்டுறாதீங்க, மொக்குவாடு அடிக்கும். புது மாவு தான். நல்லா வந்து இந்த மாவோடய போட்டேன். நல்லா எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தேன் நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா மாவு அரிசியும் அரையட்டும், மாவும் நல்லா ஓடுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம மேக்ஸிமம் இடியாப்பம் சுடுறதுக்காக, புட்டு செய்கிறதுக்காக, முறுக்கு செய்கிறதுக்காக இதுக்கெல்லாம் வந்து பச்சரிசி மாவு வந்து ஆட்டியிருப்போம். சுட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருவோம். அது வந்து வண்டோ புழுவோ வச்சு மாவு வேஸ்ட் ஆயிரும், அது கொட்டுற மாதிரி இருக்கும். அப்போதைக்கு வேஸ்ட் ஆக்காமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அரிசி இட்லிக்கு மாவாட்டுறப்ப அந்த பச்சரிசி மாவை வந்து சேர்த்துக்கிட்டு வந்து இட்லிக்கு மாவாட்டலாம். சூப்பராக இருக்கும். நல்லா பொத பொதன்னு இட்லி நல்லா வரும். நான் பாருங்கள், அரிசியும் ஓடிடுச்சு, மாவும் நல்லா மிங்கிளாகி கட்டியாகவும் ஆயிடுச்சு. நல்லா ஓடினதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பச்சரிசி மாவு வந்து நம்ம இட்லி உளுந்தம் பருப்புலாம் ஆட்டினதுக்கப்புறம் அதில் டேரெக்டாக கலந்துக்கலாமா அப்படின்ற டவுட் இருக்கும். அது மாதிரி கலக்கக்கூடாது, நர நரன்னு இருக்கும். அரிசியோட சேர்த்து ஓட்டிட்டோம் அப்படின்னா வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். அதுக்காக தான் நான் வந்து அரிசி ஆட்டுறப்ப இந்த மாவை வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து அரிசியும் நல்லா அரைஞ்சு மாவாயிடுச்சு, நம்ம போட்ட மாவும் சேர்ந்து மிங்கிள் ஆயிடுச்சு. நான் காமிக்கிறத பார்த்தீங்கன்னா இது அரிசி மாவா உளுந்த மாவா அப்படிங்கிற மாதிரி நல்லா புஃபலாக இருக்கு பாருங்க. ஆனால் அரிசி மாவு தான் எவ்வளோ சூப்பராக மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்களேன். நானே ஆட்டிட்டு நானே வலிச்சு போகிறனால என்னால் வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல. அதனால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிரைண்டர் ஓட விட்டு தான் வந்து மாவு வலிப்பேன். எனக்கு பெரிய கிரைண்டர் தான் பிடிக்கும், சின்ன கிரைண்டர் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக ஓட்டாதீங்க, ஓரளவுக்கு கெட்டியாகவே வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து குருணை குருணையாக வலிச்சா தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வரும் அப்படிலாம் கிடையாது. நைஸாக கூட ஓட்டினாலும் இட்லி வந்து நல்லாவே சாஃப்டாக வரும். இப்போ வந்து மக்கள் சிறுதானியத்தை தேடி போகிறாங்க அப்படிங்கிறனால என்ன பண்ணலான்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் கம்பு, சோளம், திணை, வரகு, இந்த மக்காச்சோளம், கடலப்பருப்பு இது எல்லாத்தையும் அந்த செரலாக்காக இருக்கலாம் அரைச்சி வச்சோம்ல அந்த மாவையும் வந்து ரெண்டு கிளாஸாக கலந்தும் மாவாட்டலாம். எந்த கலர் டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. சேம் அதே ஒர்க்கு தான், இட்லியும் நல்லா புஃபுன்னு வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ அரிசி அரிசி பச்சரிசி மாவு ரெண்டும் ஓடின பேட்டரை வந்து நல்லாவே வலிச்சு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பேட்ச் வந்து அரிசி இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ பெரிய தேக்சால மாவு வலிச்சு வைக்கிறா, கல்யாணமாக காது குத்தான்னு பார்க்காதீங்க. ரெண்டு படி தான் போட்டிருக்கேன். வந்து பெரிய ஏத்தனமாக போட்டு உளுந்தெல்லாம் போட்டு கரைச்சி வச்சா தான் மாவு வந்து நல்லா மிங்கல் ஆயிருக்கும். கையை வந்து இந்த உளுந்துலையோ இல்லை வந்து நம்ம அரிசி தண்ணி வச்சிருக்கோம்ல அதிலே கழுவிக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கம்பு, சோளம், மக்காச்சோளம், கடலைப்பருப்பு, வெள்ளைச்சோளம் எல்லாமே போட்டு நல்லா மாவாக குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் நம்ம இட்லி மாவாட்டுறப்ப இதை போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே சத்து, கலரும் எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, இட்லி நல்லா புஃப்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சத்து, சிறுதானியம் தான், அவ்வளோவுமே வந்து சத்து, எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது.
நான் மாவு ஊற வச்சாலே எங்கள் பாப்பா அரிசி பருப்பு உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ரும், அள்ளி அரைச்சி வச்சிரும். இந்த பிள்ளைலாம் மாவாட்டுறப்ப எங்கே ஓடுதோ தெரியல. ஆனால் பாருங்கள் மாவில் உளுந்த பருப்பு என்னமா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்குன்னு. என்னடா எல்லாரும் ஃபஸ்ட்டு உளுந்தம் பருப்பு ஆட்டிட்டு தான் அரிசி ஆட்டுவாங்க, இவ அரிசி ஆட்டிட்டு உளுந்து ஆட்டுறான்னு நினைக்காதீங்க. அரிசியை வந்து ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு உளுந்தம் பருப்பை செகண்ட் டைம் போடுறப்ப தான் உளுந்தோட உபரி வந்து அந்த புஃபலாக இருக்கிறது அப்படியே இருக்கும். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து அரிசி ஓடிட்டு இருக்கு. நான் தேர்ட் பேட்ச் தான் உளுந்து போடுவேன். உளுந்தோட கொஞ்சோண்டு அரிசி போட்டு ஆட்டினா தான், ஒரு கை போட்டு ஆட்டினோன்னா நம்ம வந்து உரல்ல இருந்து வலிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் உளுந்து அரிசி எல்லாமே அரைச்சிட்டு ஒரு பெரிய ஏத்தனத்தில் போட்டு உளுந்தம்பருப்பு அரிசி மாவு கொஞ்சோண்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துடணும். நம்ம எவ்வளோ நல்லா கலக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இட்லி வரும். நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரரை வந்து கறக்க சொல்லி கலக்க சொல்லி நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் கலந்து அதை வீடியோ எடு அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு வீடியோ எடுக்கிறதெல்லாம் பிடிக்காது. அதனால் அவர் தான் மாவு கரைக்கிறாரு. பாருங்கள், கை ஃபுல்லாக அப்பிக்கிட்டு அதை எப்படி வலிக்கணும்னு கூட தெரில. எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது. ஒரு வழியாக எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக் மிக்ஸ் பண்ணி நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் விட்டுட்டு விடிஞ்சு மாவு எப்படி பொங்கியிருக்கு அப்படின்றத நான் காமிக்கிறேன். மாவு வந்து புளிக்காமல் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்காதீங்க, அது வந்து உடம்புக்கு கெடுதல். புளிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைங்க. இப்போ ஓவர் நைட்டு விட்டுட்டேன், மாவு பொங்கி கீழே ஊற்றிருச்சு. அதனால் கரண்டியில் நல்லா கிண்டிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் உள்ளே போனதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லாவே மாவு வந்து பொங்கிருச்சு, புளிச்சிருச்சு. உப்புலாம் போட்டிருக்கனால நல்லா கிண்டி விட்டுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக நான் ரெண்டு சில்வர் ஏத்தனத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறேன். இப்போ காலைல டிஃபன் அப்படிங்கிறனால அந்த மாவு வந்து வேறு சில்வர் ஏத்தனத்தில் ஊற்றி வச்சிருக்கேன். அதை பாருங்கள், இதுதான் அந்த மாவு. இதில் வந்து நான் இட்லி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரில. மாவு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லி வந்து ஒரு ஈடு ஊற்றிட்டேன் நான். என்னடா இட்லி உமா பெருசு ஊற்றிருக்கேன்னு பார்க்காதீங்க, இதான் ஜிஹெச் இட்லி. ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட போதும் ஒரு ஆள். இட்லி வந்து நல்லா வெந்து மணக்குது. திறந்து பார்த்துட்டேன், வெந்துருச்சு. கையை விட்டு குத்துனோன்னா மாவு வந்து ஒட்டலைன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், லைட்டாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் வந்து இட்லி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ மாவு ஊற வைக்கும்போது கண்டிப்பாக வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் சேர்க்கணும். அதிகம் சேர்த்தோம்னா இட்லி ஒட்டும். அதே மாதிரி தோசை ஊற்றணும் அப்படின்னா கல்லில் பிடிக்கும். இட்லி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நான் சட்னி சாம்பாரெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். புட்டு காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி கொர கொரன்னு செம்மையான இட்லி. கடையில் கூட இப்படி இருக்காது, சூப்பராக இருந்துச்சு ஸ்பாஞ்சியாக. இதில் வந்து அந்த பச்சரிசி மாவு போட்டிருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கூட இருவலே இல்லை. ஆனால் வந்து பச்சரிசி மாவு பொறுத்த வரைக்கும் நாங்கள் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும். ரொம்ப போட்டோம்னா வந்து இட்லி இருவலாக இருக்கும். இப்போ நாலு கிளாஸ் புழுங்கல் அரிசி, ரெண்டு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் உளுந்து, அதாவது ஆறுக்கு ஒன்றுங்கிற மாதிரி தான் நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி வந்து சூப்பராக குஷ்பு இட்லி மாதிரி இருக்கும். தேங்காய் சட்னி, கேரட் சட்னி, கத்திரிக்காய் வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சுட சுட ஆவி பற பறக்க சாப்பிட்டா தான் பிடிக்கும். இட்லி வந்து எனக்கு பிடிக்கும் தோசையை விட. ஆம்பளைங்கெல்லாம் தோசை தான் அதிகமாக லைக் பண்ணுறாங்க. நான் சுட்ட உடனே சாப்பிட்லான்ட்டு இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்க சாப்பிட்டு காமிக்கிறேன். செமையாக இருந்தது. இட்லி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப இட்லி தான் பிடிக்கும். அப்புறம் இட்லி மாவாட்டி ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் அதுக்கு மேலே வந்து நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். என்ன மாதிரியே நீங்களும் பச்சரிசி மாவு, கம்பு, சோளம், திணை அதெல்லாம் போட்ட மாவு, நவதானிய மாவு இதெல்லாம் போட்டு வெரைட்டியாக குழந்தைங்களுக்கு இட்லியோ தோசையோ வாட்டி குழந்தைங்களுக்கு ஈட் அண்ட் ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுங்க. Thank you for வாட்சிங். எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சூடாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.